அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது JOC சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐகானையும் கிளிக் செய்யவும். புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். காலம் என்றால் என்ன என்பது நண்பர் ஒருவர் கேட்டிருக்கும் கேள்வி. உண்மையில் நமக்கு தெரிந்தவரை காலம் என்பது கடிகாரத்தை கொண்டுதான் நாம் மதிப்பிடுகிறோம். நாம் நமக்குள் வகுத்திருக்கும் காலத்திற்கும் உண்மையான யதார்த்தமான காலத்திற்கும் நிறைய வேறுபாடு உண்டு. யதார்த்தமான காலத்தை புரிந்து கொள்வதற்காக நாம் வகுத்திருக்கும் அளவீடுகள் தான் இந்த கடிகாரங்கள் போன்றவை. நாள்காட்டிகள், கடிகாரங்கள், பஞ்சாங்கங்கள் போன்றவை உண்மையான காலத்தை கணிக்க உதவும் கருவிகள், அவ்வளவுதான். உண்மையான காலம் என்பது எல்லையற்றது. இந்த பிரபஞ்சம் முழுதும் அது தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது. இந்த சூரிய குடும்பம் மொத்தமும் நமக்கு தெரிந்த கிரகங்கள் அத்தனையும் இந்த பால்வெளி மண்டபமும் மொத்தமாக ஒரு இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதாக விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். காலம் என்பது அவ்வளவு விரிவானது, அது எல்லையற்றது. அந்த காலத்திற்குள் தான் இவை அனைத்தும் வருகின்றன. காலத்தின் ஆளுகைக்கு உட்பட்டவை தான் மற்ற அனைத்தும்.
நமது சூரிய குடும்பத்தை போன்ற எண்ணற்ற சூரிய குடும்பங்கள் இருக்கின்றன என்றும் அவை அனைத்தும் விரிவாகி கொண்டே போகின்றது அல்லது எங்கோ நகர்ந்து சென்று கொண்டே இருக்கின்றது என்பது விஞ்ஞானிகளுடைய கருத்து. ஆக இவ்வளவு பெரிய இடமானது எங்கே இருக்கிறது என்றால் அது காலத்தில் தான் இருக்கிறது. பொதுவாக மரணம் அடைந்தவர்களை நாம் காலமாகிவிட்டார் என்று கூறுகிறோம். காலமாகிவிட்டார் என்றால் எல்லைக்கு உள் இருந்து அவர் எல்லையற்ற ஒன்றாக விரிவடைந்து விட்டார் என்பது பொருள். எல்லைக்குட்பட்ட இந்த உடலுக்குள் இருந்த அவர் எல்லைகளை கடந்து எல்லைகளற்ற பிரம்மாண்டமான அந்த விஸ்வரூபமான காலத்திற்குள் கலந்து விட்டார், அந்த காலமாகவே ஆகிவிட்டார் என்பது பொருள். எனவே காலம் என்பது நாம் வைத்திருக்கும் அளவுகோலுக்குள் வருவது அல்ல. அந்த காலமானது அனைத்தையும் தனது கட்டுப்பாட்டின் கீழ் வைத்திருக்கிறது. ஒரு விதையானது அந்த குறிப்பிட்ட காலத்தில் தான் முளைக்கிறது. அந்த காலம் தனக்குள் வேலை செய்யும் வரை அந்த விதையானது காத்திருக்கிறது. ஒரு கருவில் உருவாகும் குழந்தையானது 10 மாதங்கள் அந்த காலம் தனக்குள் வேலை செய்யும் வரை அது காத்திருக்கிறது. அந்த காலம் தனது வேலையை முடித்த பின்னர் தான் அந்த குழந்தை வெளியே வருகிறது. ஒரு விதையானது மரமாக செடியாக வருகிறது. செடியாக வரும் விதை மலராக மாறுவதற்காக காத்திருக்கிறது. காலம் அங்கே வேலை செய்கிறது. எனவே அனைத்திற்குள்ளும் இந்த காலமானது வேலை செய்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் எங்கெல்லாம் நம்முடைய கவனம் இருக்கிறதோ அங்கேயும், எவைகள் எல்லாம் நம்முடைய கவனத்திற்கு வராமல் இருக்கிறதோ அங்கேயும் காலம் வேலை செய்கிறது. நமது கவனத்திற்கு உட்பட்டு வரும் விஷயங்களை நாம் கணிக்கிறோம் அல்லது அதற்குள் வரும் விஷயங்களை மட்டுமே நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறதே தவிர நமது கவனத்திற்கு வராத விஷயங்களை நம்மால் புரிந்து கொள்ளவே முடிவதில்லை. அப்படி ஒரு விஷயம்தான் இந்த பிளாக் ஹோல் என்று சொல்லப்படும் கருந்துளை.
இந்த கருந்துளைக்குள் செல்லும் அனைத்து விஷயங்களும் மறைந்து விடுகின்றன என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். இந்த கருந்துளையானது காலத்தை போன்றது. அதற்குள் செல்லும் எதுவும் திரும்புவதில்லை. அது ஏதோ ஒரு வழியில் உள்ளே சென்று வேறு ஏதோ ஒரு வழியில் அதை வெளியே வருகிறது. அது அதற்குள்ளேயே தங்கி விடுவதில்லை. ஆனால் அனைத்துமே அதற்குள் தான் இருக்கிறது. காலத்திற்குள் தான் அனைத்தும் இருக்கிறது. காலத்துக்குள் இருப்பவை அனைத்தும் தோன்றி மறைகின்றன, காலத்திற்குள் செல்கின்றன, காலத்திலிருந்து பிறக்கின்றன, காலத்தில் மரணிக்கின்றன, காலத்தில் ஜனிக்கின்றன. எனவே காலம்தான் அனைத்தையும் இயக்கும் மூலமாக இருக்கிறது. கடவுளையும் இயக்கும் மூலமாக காலம் இருக்கிறது. கடவுளுக்கும் முன்னால் இங்கே காலம் இருந்திருக்கிறது. எனவே காலம் என்பது கடவுளுக்கும் மூத்தது. கடவுள்களுக்கும் அந்த காலமானது கடவுள்களையும் தனது கட்டுப்பாட்டின் கீழ் வைத்திருக்கிறது. நீங்கள் யாரெல்லாம் கடவுள்கள் என்று நினைக்கிறீர்களோ அவர்கள் அனைவரின் மீதும் காலம் தன் ஆதிக்கத்தை செலுத்தி இருக்கிறது. அவர்களுடைய வாழ்விலும் துன்பம் வந்திருக்கின்றது, இன்பம் வந்திருக்கிறது. காலம் இழுத்த இழுப்பிற்கெல்லாம் அவர்கள் சென்றிருக்கிறார்கள். காலத்தை வென்றவர்கள் இதுவரை ஜனிக்கவில்லை. திருமூலர் 3000 வருடங்கள் வாழ்ந்ததாக அவருடைய வரலாற்று குறிப்பு கூறுகிறது. ஆனால் அவரையும் காலம் விட்டு வைக்கவில்லை. 3000 வருடங்களுக்கு பிறகு அவர் காலமாகிவிட்டார். காலத்தோடு ஒன்றிவிட்டார். காலம் வென்று விட்டது. எனவே காலம் என்பது இங்கே எல்லாவற்றையும் தன்னுடைய கட்டுப்பாட்டின் கீழ் வைத்திருப்பது, தனக்குள் வைத்திருப்பது. அந்த காலம் எப்போது எவை நடக்க வேண்டும் என்பதை அது தீர்மானிக்கிறது. எப்போது ஒரு விதை முளைக்க வேண்டும், எப்போது ஒரு குழந்தை ஜனிக்க வேண்டும், எப்போது ஒரு மலர் மலர வேண்டும், எப்போது தென்றல் வீச வேண்டும், எப்போது மழை பொழிய வேண்டும் என்பது போன்ற அனைத்து விஷயங்களும் இந்த காலம்தான் தீர்மானிக்கிறது. காலம் அதற்கு என்று தனியாக எந்த நோக்கமும் இல்லை. அது தன் இயல்பில் இருக்கிறது. அது தன் இயல்புப்படி நடக்கிறது. அப்படி தன் இயல்புப்படி அது நடக்கும்போது இந்த பிரபஞ்சத்தில் அவைகளை நாம் செயல்கள் என்று அழைக்கிறோம்.
காலத்தின் இயல்பு நமக்கு செயல்களாக தெரிகிறது. நாம் அதற்கு சில அர்த்தங்களை கண்டுபிடிக்கிறோம், அவ்வளவுதான். காலத்திற்கு என்று எந்த அர்த்தமும் இல்லை. ஆனால் காலத்திடம் இருந்து வரும் விஷயங்களில் சில அர்த்தங்களை நாம கற்பித்துக் கொள்கிறோம், அவ்வளவுதான். எனவே காலம் என்பது நம்மால் காண முடியாது. நம்முடைய மனிதர்களுக்கு காலம் இருக்கிறது, ஆனால் விலங்குகளுக்கு காலம் இல்லை. ஒரு பறவையானது தான் கருவுற்றிருந்தால் முட்டையிடும் காலம் வந்துவிட்டால் அது பரபரப்பாகிறது. ஏனென்றால் அதற்குள் காலம் இருந்து இயக்குகிறது. அது உடனடியாக சென்று ஒரு கூட்டை கட்டி முடிக்கிறது. தனது வரப்போகும் குஞ்சுகளுக்காக ஒரு பாதுகாப்பான இடத்தை அது தேர்ந்தெடுக்கிறது, தயார் செய்கிறது. காலம் அதற்குள் இருந்து அந்த குறிப்புகளை, அந்த சமிஞ்சைகளை அதற்கு அளித்து கொண்டே வருகிறது. எனவே பறவை அதை பின்பற்றுகிறது. பறவை இது ஏன், என்ன, எதற்காக என்று கேள்வி கேட்டுக்கொண்டிருப்பதில்லை. அதற்கு கூடு கட்ட வேண்டும் என்று உந்துதல் ஏற்பட்டால் உடனடியாக அது சுள்ளிகளை, குச்சிகளை பொறுக்கி கொண்டு வந்து அது கூடு கட்ட தொடங்கி விடுகிறது. இது காலம் அதற்குள் இருந்து நுட்பமாக வேலை செய்வதை போன்றது. நமக்குள்ளும் காலம் இருந்து வேலை செய்கிறது. ஆனால் நம்முடைய மன இயக்கத்தினால் நாம் அந்த காலத்தை தவற விட்டு விடுகிறோம். கால இயக்கம் மிக நுட்பமானது. நம்முடைய மன இயக்கம் இரைச்சலானது. மன இயக்கம் என்பது ஒரு புயல் காற்றை, சூறைக்காற்றை போன்றது. காலத்தின் இயக்கம் என்பது மெல்லிய தென்றலை போன்றது, மூச்சுக்காற்றை போன்றது. அந்த மெல்லிய தென்றலை நாம் உணர வேண்டுமானால் இந்த சூறைக்காற்றை நிறுத்தி இருக்க வேண்டும். நாம் அமைதியாக இருந்திருந்தால் அந்த காலத்தின் இசை, மொழி, அதன் ஊடுருவலை, அதன் ஸ்பரிசத்தை நம்மால் உணர முடியும். எனவே காலம் என்பது மனிதர்களுக்கு அவர்களுடைய மனதின் நீளம்தான், அவருடைய மனதின் அளவுதான் அந்த காலத்தை நிர்ணயிக்கிறது. உங்களது மனம் எந்த அளவோ அந்த அளவு தான் உங்களுடைய காலம். மனம் கடந்தவர்களுக்கு காலமே இல்லை, அவர்கள் காலமாகிவிடுகிறார்கள். மனதை விடுவதற்கு இரண்டு வழிகள் உண்டு. ஒன்று மரணத்திற்கு பிறகு, மற்றொன்று நாம் வாழும்போது. மரணத்திற்கு பிறகு விடும் இந்த மனமானது காலமாகி விடுகிறது. அதே போல நாம் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே இந்த மனதை நாம் கைவிடும் போது நாமும் காலமாக மாறிவிடுகிறோம். காலம் என்பது அது அதற்கு பிறகு ஏதும் இல்லை, காலத்திற்கு பிறகு ஏதும் இல்லை. காலம்தான் இறுதி, காலம்தான் இறுதியான நிலை. காலம் அடைந்து விட்டால் அதன் பிறகு அவர்கள் அடைவதற்கு வேறு ஏதும் நிலைகள் இல்லை. காலமே இறுதியான நிலை, காலமே தொடக்க நிலையும் கூட. காலத்திலிருந்தே அனைத்தும் தொடங்குகின்றன. காலம்தான் அனைத்தையும் தொடங்க செய்கிறது, காலம்தான் அனைத்தையும் நடத்துகிறது, காலம்தான் அனைத்தையும் முடிக்கிறது, காலம்தான் தனக்குள் அனைத்தையும் ஈர்த்து கொள்கிறது. எனவே இங்கே இருப்பது காலமே அன்றி வேறொன்றும் இல்லை. அனைத்துமே அதன் இயக்கத்தின் கீழ்தான் இருக்கிறது. காலம் என்பது கண்ணுக்கு புலனாகாதது, அதை காதால் கேட்க முடியாது, அதை நுகர முடியாது, அதை ஸ்பரிசிக்க முடியாது. ஆனால் அது இங்கே இருந்து இயங்கிக் கொண்டே இருக்கிறது. எனவே காலமும் கடவுளும் ஒன்றா என்று கேட்டால் நிச்சயம் இரண்டுமே ஒன்றுதான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் 9566293484 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.